எவ்வளவு பெரிய மனுஷன் தெரியும் மனுங்க குத்தா ஆயிரம் ரூபாய் தான் குடுப்பாரு ரொம்ப யோசிக்காது நான் கரெக்ட்டா வந்துருதா மேட்ச்சு கண்டிப்பா ஏ கீஞ்ச டவுசுறவா ஐயா கீஞ்ச வாய் வச்சிட்டு கீஞ்ச டவுசை கூப்பிட்டாரு பாறாங்களா ஏய் இன்சைட் வாடா வரைக்கும் அதான் பதில் பதில் கலாச்சில்ல போ நல்லா இருக்கு சிக்கன் நீ மட்டன் யாரா சுரா பூரா ஆம்லேட் ஆப்பா பதிலு டைப் பழி வயலு பார்க்க புண்ணாக்கு கோயில் வேற கடல இடுறா ஹார்ட் யூல நக்கல சொல்லி பாரு எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு பிளேட் எடுத்துக்கோ அப்புறம் ரெண்டு ஃபுல் எடுத்துக்க மச்சான் ரொம்ப ஆட்டா இருக்கு அப்படியே நாலு பீர் சொல்லலாம் எத்தி கேத்திக்கنا திட்டே ஏய் அண்ணன் கிட்ட நிறைய துட்டு கிடுடா நான் விட்டு பணம் இவன் ஊட்டு துட்டு மாதிரி பேசுறான் ஏய் இப்படி போ 1000 ரூபாய் பத்தின வெளிய ஓடி நான் பாக்கறியா எது எதுது யார ஒரு பேச பாரு ஏய் தெரா கோட்டு பட்டாணி உங்களுக்கு கூலிங் பீரா ராஜா ஸ்கூல் போறதெல்லாம்மா இவரே மட்டும் காலேஜ்ல இருந்து அப்படியே வந்துடறே ஏயோ சப்ப சம் காலில இருந்து என்னடா பேச்சி பேஸ்ட் வாய் தரக்குற நீ இவ்ளோ இறங்கி பேஸ்ட்ற கொஞ்சமும் கூட மஞ்சா சீலமாமா அட ஊர நம்மச்சா தரக அடிக்குற நாங்களே இப்போ ருக்கு குடுதுல்ல கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற நீ எதுக்கு இப்படி எல்லாம் லுக் குடுத்துனுகற மச்சான் 1000 ரூபாய் குத்தம் ஆப்போ சுத்த நிக்கறான்டா ஏய் ஃபர்ஸ்ட் டைம் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுங்கடா ஆப்போசிட் டீம் மக்க மாதிரி ஆனாங்க மச்சி கட்சி வல ஏறி அடிச்சிருக்கணும்டா எல்லாம் இந்த சப்பையால வந்து நம்ம நடிக்கிற அசால்ட்டா சேஸ்ட் போட்ட இல்லனா கப்பு நம்புதா மச்சி அது குளியட ফুটবল மேட்ச் நடத்திட்டீங்க பாஸ்கெட் பால் அடிக்கும் போது மட்டும் ஆஹா ஓஹோ தூக்கி கொண்டாடுனீங்களா ஒரு ஷாட் மிஸ் பண்ணானே எல்லாம் செத்துட்டீங்க அப்படியே மெயின்டெய்ன் பண்றீங்களடா இந்த மாசத்தோட அடுத்த மாசம் வெயிட்டா ஒரு டூர்னமென்ட் நடத்துறோம் இல்ல அதுல இந்த சப்பே செத்து அடுத்த மாசம் மேட்ச் அண்ணே பொடி மாஸ் ரெடினே டேய் நீ ஏன்டா ஒரு மாதிரி இருக்க டேய் ரோசா இல்ல ம் கே ரோசா அவ ஊர விட்டு போறானேடா அதுக்கேடா இவ்ளோ ஃபீல் பண்றா டேய் ரோசா இங்கேயே வளர்ந்து விடா இது நாள் வரைக்கும் ஒரு வாட்டி அது இங்கே ஆடிட்டு போலாடா இது ஏன் பிரச்சனை பட்டம் இல்லடா இது நம்ம ஊரோட பிரச்சனைடா சரியா சொன்ன தம்பி அதனால தான் நானும் இப்போ குடிச்சுக்கிருக்கேன் ரை நேராக போகிறோம் தபார் ஒழுங்கு மரியாதை ஆடு இல்ல மூஞ்சில் ஆசிட் ஊத்திரும் சொல்லுவோம் அப்புறம் தானா ஆட போறா மாப்பிள்ள அவன் ஆடுறதுக்கு நாம் எவ்வளோடா வாங்குகிறான் பார்த்தா ரா கே ராடா அதுக்கு ஒரே வழி தான் இருக்கு கையை வச்சிட வேண்டியதுதான் ரோஜா மல்லியாடா சொல்லு டேய் ச்சீ எவனாவது வீட்டு கல்லால கையே போவான் டேய் நம்ம ஊர்ல என் வீட்டு கல்லால்ற எவ்வளோ பணம் இருக்கும் டேய் நாம எடுக்கிறதுக்கே ஒருத்தர் காசு சேர்த்தி வச்சிருக்கான் எவன் தெரியல ஆஹா ஆ

உள்ளிகா வேண்டாங்க வேலை வேலிக்காட்டில் பிறந்தவளா இருக்கும் ஒன்று கிடைக்கிற நேரம் வராப்ல ஒரு பாட்ற சாத்திய அண்ணே நம்ம சர்வீஸில் சரக்கே சைடெஸ் ஒரு ஆளா தான் ஏய் மாப்ள ஏய் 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 மாப்பிள நெஞ்சு எறி போகுதுடா ஏய் கத்திகிட்டு குத்துனா கூட இப்படி வலிக்காது மாப்பிள செய்ய செருக்கி வில்ல உள்ள இருந்து இந்த பாடு கொடுத்துடா என்னென்னமோ பண்ணது மாப்பிள யாரோ நெஞ்சு கொடுத்த மாதிரி இன்னும் கிருக்கு பிடிச்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் அவன் நினப்பாவே இருக்கு ஏறிட்டு கூட பார்த்தது இல்லை அவளை பார்க்கணும் மனசு கடன் தவிக்குது மாப்பிளா இங்கே உட்காந்துட்டு குத்துதே குடை தன்னை ஒன்றும் ஆக போகிறது இல்லை இங்கே மட்டு வலிச்சா அதுக்கு பேர் நோய் அங்கேயும் வலிச்சா அதுக்கு பேர் காதல் போது காதலுங்கிறது கருவாடு மாதிரி அது ஊரே நாரை அடா திங்கிற விளக்காது வேஸ்ட்டாக தான் இருக்கும் வந்துட்டாரு சரடு கடிச்ச சாக்ரட்டிஸ் ஏய் காதல் மட்டும் இல்லைனா நேரம் இந்த பூமியா சுடுகாரா இருக்கும் வீட்டுல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல நிம்மதியா ஒரு பீர் அடிக்கலான்னு பார்த்தா அங்க காதலிக்கிறோம் தொல்லை பெரும் இருக்கு காதல குறை சொன்னா கடைசி பெஞ்சு வரைக்கும் கொந்தளிக்கானுவ யாரு யாத்தோடியோ இளவட்டத்துக்கு தான் கோவம் வருதுன்னா அந்த கிளவட்ட பயிலுக்கு இதுக்கு கோவந்துச்சு

வாட அடிக்கூடாது அவ்வளவுதானே கவரை விடுங்க இதுக்கு அகில இந்த ரீதியில ஒரு ஐடியா வச்சிருக்கேன் என்னடா ஐயா இதான் கொய்யா இல சாப்பிடுங்க நீங்க ஆயிரம் மருந்து சொன்னாலும் நான் இப்போ ஃபுல்லா அடிச்சிருக்கேன் வாட தெரியாம இருக்கணும்ங்கிறதுக்கு கொய்யா இலைய மென்று இருக்கேன் நீங்களும் தின்னுங்க எனக்கு பயமா இருக்கு அண்ணா உனக்கு தைரியம் வர்றதுக்குள்ள அந்த நர்சம்மா பாட்டியம்மா ஆயிடும் புழின அப்படிங்கிற ஒரு ஆமாங்கிற என்ன புதுசா கூலிங்கள வெளியில வெயில் அதான் வீட்டுக்குள்ள வந்துட்டீங்களே கயிட வேண்டியதுதானே அப்படியே இருக்கட்டும்

நானும் நல்ல குடும்பத்துல பிறந்தவனா என்ன பண்றது கடவுளை நானா தேக்கிட்டானே இது பாரியா இதெல்லாம் கேட்க நான் தயாரா இல்ல நீ நீ திருந்தவே மாட்ட யாரோ கொடுத்தாங்க இவர் குடிச்சாரோ அவங்க விஷத்தை கொடுத்தா நீ குடிச்சிருவியா நீ குடுத்திருந்தா நான் குடிச்சிருப்பேன் இதுக்கு மேல நான் கிட்ட பேச தயாரா இல்ல இப்ப நீயா வெளிய போறியா இல்ல நானே புடிச்சு வெளியே தள்ளிடுமா கோபத்து அப்படி எல்லாம் என்ன தள்ளாத என்னால தாங்கிக்க முடியாது உன்னாலதான் நான் திருந்துறேன் என்ன திருத்தின உன்னோடவே கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் முதல்ல என்னை பார்க்கும்போது நான் மிருகமத்தா இருந்தேன் ஏ என்ன கண்டிச்சு உணக்கிறவங்க யாருமே இல்லாததுனாலதான் என்னை பெத்தவங்க சின்ன வயசுல செத்து போயிட்டாங்க அவங்க முகத்தை கூட நான் பாக்கல எல்லாமே பாட்டிதான் தாய் தகப்ப இல்லாத பிள்ள என்னை செல்லமா வளர்த்துச்சு தனிமரமா வளர்ந்துட்டேன் உன்ன மாதிரி என்னையும் யாராவது கண்டிச்சு வளர்த்திருந்தாங்கன்னா நீ நர்சான மாதிரி நானும் ஒரு பெரிய டாக்டரா இருப்ப சத்தியமா சொல்றேன் நான் இனிமே குடிக்க மாட்டேன் எந்த தப்பு செய்ய மாட்டேன் நீ என்ன மன்னிக்கலன்னா என் பணத்தை தான் பாப்ப அதையும் நீ என் பாக்கணும் நான் அதே போயிடுறேன் Thank you.